Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா, கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வருட குரு பெயர்ச்சி எப்படி அமையப் போகிறது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோவுக்கு போகலாம். ஓடியவனுக்கு ஒன்பதில் குரு, அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் எஸ்கேப் ஆகி விடுவீர்கள். கன்னி ராசி அன்பர்களே, அன்பானவர் பண்பானவர் நீங்கள். என்னதான் பார்த்து பார்த்து கணித்து கல்யாணம் பண்ணினாலும் உங்களின் கன்னி ராசிக்கு குரு போலத்தான் உங்களுக்கு மனைவி அல்லது கணவர் அமைந்திருப்பார். அவர் சொல்கின்றபடி பண வருமானத்தை செலவு செய்தால் மட்டுமே உங்களுக்கு நாளைய பிள்ளைகள் வாழ்க்கைக்கு பாதுகாப்பு என்ற அளவில்தான் நடந்து வரும். நீங்களும் நிம்மதியாக இருப்பீர்கள். இதனை முன்பே தெரிந்து தெளிந்து நடந்து கொள்வதற்கான ஒரு வாழ்க்கை வழிகாட்டி பலகைதான் ஜோதிடம் என்பது. கிங் செய்யாதை செய்யாததை கிரகங்கள் செய்தே தீரும் என்பதனை எடுத்துச் சொன்னால் புரிந்து கொள்ளும் புத்திசாலித்தனமான கன்னி ராசியில் பிறந்தவரை இன்று வரை என்னதான் நடந்து வருகிறது. கடந்த ஒரு வருடமாக அஷ்டம குரு பகவானால் அவதிப்பட்டு விட்டீர்கள். சொந்தங்களால் அவதிப்பட்டு விட்டீர்கள். கன்னி ராசிக்கு மனைவி ஸ்தானாதிபதி கணவன் ஸ்தானாதிபதி எட்டில் இருந்தால் கன்னி ராசிக்காரர்களின் கணவர் அல்லது மனைவிக்கு எதிர்பாராத கண்டம், ஆபத்து, விபத்து, அவமானம், ஏற்றம், ஏமாற்றம், மனவேதனையில்தான் அவர்கள் இருந்து வருவார்கள். இதனால் முழுமையான கன்னிராசிக்காரர்களுக்குத்தான் சுகம் போச்சு, வேதனை வந்தாச்சு, வீணான மருத்துவ செலவுகளும் வந்து சேர்ந்தாச்சு. கன்னி ராசி அன்பர்களே, சொந்தங்களுக்குள் பேச்சுக்களால் மனவேதனை என்ற அளவில் ஒரு சிலரும், ஒரு சிலருக்கு செய்தே தீர வேண்டிய அவசர மருத்துவ செலவுகளும், மனைவி மகன் மகளின் மன நிம்மதிக்காக தெரிந்தே இழுத்து போட்டுவிட்ட கடன் பிரச்சனையுடன் வெளிப்படையாக எதையும் பேச முடியாத ஊமை போலதான் முகத்தில் புன்னகையுடன் காட்சி கொடுத்து நடித்து வருகிறீர்கள். அடுத்து வரும் ஒன்பதில் குரு மாறுதலை தருவாரா, மனதுக்கு ஆறுதலை தருவாரா என்ற ஆர்வத்துடன் இதனை இந்த குரு இந்த இந்த வருட குரு பயிற்சியை நீங்கள் நடந்து கொண்டு வருகிறீர்கள். ஒன்பதில் குரு பகவான் பெயர்ச்சி பலன்கள். வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். உங்களின் கன்னி ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். பாக்கியஸ்தானம் தன்னில் பாங்காக வியாழன் வந்தால் தாக்கிய வினையெல்லாம் தகர்ந்து தூள் தூளாக போகும், யோக்கிய லாபம் உயர்நிலை கிட்டும் என்று புலிப்பாணி முனிவர். பகவான் நல்லதே செய்யும் குடும்பத்து தகப்பனார் போலத்தான் செயல்படுவார். முழுமையான சுப கிரகமான குரு பகவான் சுபஸ்தானமான பாக்கியஸ்தானத்திற்கு வந்து தனது சுதந்திரமான ஆதிபத்தியத்தை அள்ளி அள்ளி வழங்குவார். இதனால் கன்னி ராசிக்காரர்களுக்கு இது ஒரு யோகமான காலமாகும். அதிர்ஷ்டமழை பெய்யும் காலமாகும். இதுவரை கன்னி ராசிக்காரர்களுக்கு இருந்து வரும் குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை தீரும். அதிர்ஷ்டமும் அதிசயமும் அள்ளி கொண்டு வரப்போகிறது. வேலையிடத்தில் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கோர்ட் வழக்கு பிரச்சனை, மகன் அல்லது மகளிர் வாழ்வில் பிரச்சனை இருந்து வரும் அத்தனை பிரச்சனைகளும் நீங்கள் அதற்கான முயற்சிகளை முழு மனதோடு செய்தால் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் சில அதிர்ஷ்ட மாறுதல்களும் வரும். முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் சில அதிசய வாய்ப்புகளும் உங்களை தேடி வந்து உங்களின் அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் மீண்டு வந்துவிடப் போகிறீர்கள். ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மனைவியாகவோ கணவராகவோ வந்திருப்பார்கள். அவர்கள் வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு குணம் மாறி உங்களுடன் இணக்கமாகி விடுவார்கள். கிங் செய்யாததை கிரகங்கள் செய்தே தீரும். குரு பகவானின் பார்வை பலன்கள். முழு சுப கிரகமான குரு பகவான் தான் சஞ்சரிக்கும் இடத்தை விட தான் பார்க்கும் பார்வை பலன்கள் மூலம் யோகத்தை கொடுப்பார். கன்னி ராசியிலிருந்து கேதுவை குரு பகவான் பார்ப்பதால் இதுவரை இருந்து வந்த அத்தனை குழப்பத்திலிருந்தும் மன நிம்மதி பெற்றே தீர்வீர்கள். முழு சுப கிரகமான குரு பகவான் தனது சுப பார்வையான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகளால் ஜென்ம ராசி தைரியஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை, அதாவது ஒன்று மூன்று ஐந்தாம் ஸ்தானங்களை பார்ப்பதால் மனதில் தெம்பும் தைரியமும் கூடும். தொழிலில் விருப்பத்துடன் செய்யும் நிலை உண்டாகும். லாபம் பல மடங்கு பெருகும். சுய தொழிலில் தொழிற்சாலை நடத்தி வருவோருக்கு இதுவரை சரியில்லாத தொழிலாளர்களாக இருந்த தடைகள் நீங்கும். பணம் வந்து சேரும். மகன் அல்லது மகள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று படிக்க பணம் கிடைக்கும். விற்காமல் தாமதமாகி வந்த நிலம், வீடு ஆகியவற்றை நீங்களே எதிர்பார்க்காத கூடுதல் விலைக்கு விற்று எல்லா கடனையும் அடைத்து நிம்மதி பெறுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வருமானம் வரும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு பயணம் சென்று வரும் பாக்கியம் கிட்டும். சகோதர சகோதரிகளால் உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கன்னி ராசியிலிருந்து மனக்குழப்பத்தை கொடுத்து வரும் ஜென்ம கேதுவை குரு பார்வை செய்கிறார். தற்போது கோட்சார ஜாதக தோஷத்தில் இருந்து வருபவர்கள் கன்னிராசிக்காரர்கள். ஆண்களின் கன்னிராசியிலேயே இருந்து வரும் கேது பகவான் எதிலும் சந்தேகம், பயந்த குணமாக இருந்த கன்னிராசிக்காரர்களை எதிலும் ஒரு தெளிவான தைரியமான முடிவை எடுக்கும் மனநிலை இல்லாமல் செய்து வருகிறார். ஒரு சிலருக்குள் நமக்குள் ஏதோ கெட்ட சக்தி வந்துவிட்டதோ, நான் ஏன் இப்படி மனதில் தைரியம் இல்லாமல் வேலையில், தொழிலில், வியாபாரத்தில், ஏன் கணவன் மனைவி வாழ்க்கையிலும் ஒரு தெளிவான முடிவை எடுக்காமல் குழம்பிக்கொண்டே பயத்தில் அதிகமாக பக்தியாகி ஓர் ஒரு சிலர் கோவில் கோவிலாக ஜோதிடர் ஜோதிடராக போய் பார்த்து வருகிறீர்கள். இந்த பயம், சந்தேகம், குழப்பம் வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்களை விட்டு முழுமையாக போய்விடும். காரணம், குரு பகவானின் ஐந்தாம் பார்வை குழப்ப கேது மேல் விழுந்தவுடன் கேது பலம் இழந்து விடுவார். இனி நடப்பது எல்லாம் நன்மையாகவே நடக்கும். கவலை வேண்டாம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு போன்ற ஃபேன் சட்டை போட்ட ஒருவரை சந்தித்து மனம் தெளிவு பெறுவீர்கள். பயம், சந்தேகம், குழப்பம் இனி இருக்காது. ராஜயோகம் பெறும் கன்னிராசிக்காரர்கள். தொழில், குடும்பம் வகையில் இருந்து வரும் பிரச்சனைகள் தூள் தூளாய் போகும். மகத்தான நிலை வந்து சேரும். ஒன்பதாம் இடத்திற்கு வரும் குரு பகவானால் ஏமா ஏற்றமான நிலைகள் உண்டு. ஏமாற்றங்கள் இனி கிடையாது. ஏன் ராஜயோகம் கூட உண்டு. பல வகைகளிலும் லாபம் வரும். செய்து வரும் தொழில் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவீர்கள். விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். இருக்கின்ற தொழிலை அபிவிருத்தி செய்தே தீர்வீர்கள்.
உத்தியோகத்தில் இருந்து வரும் மறைமுக எதிர்ப்பு தொந்தரவுகள் விலகும். சக ஊழியர் உயர் அதிகாரிகளின் தொல்லைகள் குறையும். கன்னி ராசி அன்பர்களை எதிர்பார்த்து வரும் சம்பள உயர்வும் பதவி மாற்றம் வெளியூர் மாற்றம் கிடைத்தே தீரும். செல்வம் செல்வாக்கு உயரும். உங்களை மதித்து பொறுப்புகளை கொடுக்கும் பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு மறைந்து மகிழ்ச்சி பொங்கும். பூர்வீக சொத்து தொழில் ஆகியவற்றின் மீதான வழக்கு அல்லது பிரச்சனை தீர்ந்து வருமானம் வந்து சேரும். சுப மங்கள காரியம் ஒன்று உங்கள் வீட்டில் நடந்தே தீரும். இது கோட்சார பலன்கள் மட்டுமே. உங்களின் பிறந்த கால ஜாதகத்தின்படி இப்பொழுது நடந்து வரும் தசாபுக்தி பலன்களுக்கு தகுந்தபடி இந்த குருப்பெயர்ச்சி பலன்களும் இணைந்து வழங்கும் பலன்களை கூட்டியோ குறைத்தோ கிடைக்கப் பெறுவீர்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். மகன் அல்லது மகள் சம்பந்தமான அனுகூல தகவல் நெருங்கியவர்களால் வந்து சேரும். வெளியூர் வெளிநாடுகளில் வேலை தேடுவோருக்கு உயர்ந்த சம்பளத்தில் வேலை கிடைக்கும். சிலருக்கு புதிய தொழில் ஒன்றும் உருவாகி லாபம் உண்டாகும். பூர்வீக ஊர் கோவில் தரிசனம் பாக்கியமும் கிடைக்கப் பெறுவீர்கள். செய்தொழிலில் எந்த பிரச்சனைகள் இருந்து வந்தாலும் இனி மீண்டு வருவீர்கள். கடன் தொல்லையிலிருந்தும் நீந்தி வெளியேறும் யோக பலனை அனுபவிப்பீர்கள். பல ஆண்டுகளாக எதிர்பார்த்து காத்திருந்த பூர்வீக சொத்துக்கள் வரவேண்டிய பணம் மற்றும் உறவுகள் வந்து சேரும். பொதுவாக வாரிசுகளால் பெருமை அடையக்கூடிய நிலை வந்து வந்து சேரும். வீடு மனை சம்பந்தமாக இருந்து வரும் அரசாங்க தனியார் பிரச்சனைகளை முடிப்பதற்கான பணம் வந்து சேரும். மகன் அல்லது மகள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று படிக்க நினைக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்பாடு செய்வதற்கான பணம் சமயத்தில் வந்து கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டு வரும் மகன் அல்லது மகனுக்கு உயர்ந்த சம்பளத்தில் வேலை கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலமும் வருமானம் வரும். கணவன் மனைவி உறவில் இருந்து வரும் சின்ன சின்ன பிரச்சனை கூட மறைந்து மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம் சென்று வரும் பாக்கியம் கிட்டும். சகோதர சகோதரிகளால் உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு பரிகாரம் ஐந்து வளர்பிறை அமாவாசைகளில் நாகத்துடன் இருக்கும் மாரியம்மனுக்கு அல்லது நாக அம்மனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்து மாலை அணிவித்து வர வீண் பழிகளால் வந்த அவமானம் கண்டம் விலகி பதவியும் பணமும் வந்து சேரும். கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.